அவன் முறையில் தவறு செய்கிறான், தவறு செய்கிறான், தப்பு செய்கிறான், ஒன்று சொல்லி பாரு, திருத்தி பாரு, சரி போகிறான். அதுக்காக ஏன் இவ்வளோ உணர்ச்சி போடுறேன், ஏன் இவ்வளோ உணர்ச்சி போடுறேன், என்ன அர்த்தம்? இதனால் என்ன உனக்கு லாபம்? ஆசான்னு சொல்லு. சில பேர் என்ன செய்வார்கள், பிள்ளைகள் படிக்கல பிள்ளைகள் படிக்கலன்னு சொல்லி விரவு போகல புறமும் அப்படியே ரொம்ப வருத்துவார்கள். நான் ஜானிகள் பார்ப்போம், அவன் வினைக்கு வந்திருக்கான், அவன் வினைக்கு பிள்ளைகள் படிக்கல, அவன் என்ன வினை செய்து வந்திருக்கான்னு மகனாக பிறந்திருக்கிறான். 4 மகன், ஒரு மகன், 3 மகன் நல்லபடி இருக்கும், ஒரு மகன் கெட்டு போயிருப்பான், தண்ணி போடுவான், உம்புழுப்பான், எதை செய்வான். இவன் அதே நினச்சிக்கிட்டே கவலைப்படுவான். அவன் வினை பயிர், அது நம்ம செய்த பாவம் தான். பிள்ளைகள் படிக்கலன்னு என்ன செய்வோம்? பிள்ளைகளுக்கு படிக்க வைக்கிறோம். பிள்ளைகள் படிக்காட்டி என்ன செய்ய முடியும்? சில பிள்ளைகளை படிக்கும், சில பிள்ளைகள் படிக்காது. ஐயோ பிள்ளைகள் படிக்கலையே பிள்ளைகள் படிக்கலையே ஒரு சின்ன செய்யாது ஆசான் ஆசீர்வா. அவன் வேணா இப்போ என்னப்பா ஏன் போட்டு வாட்டிக்கிறான்ப்பா? அதுக்கு பக்தி வேணும் இல்லவா, வழிகாட்ட வேணும். எதுவாக இருந்தாலும் வழிகாட்டல் வேண்டும். இல்லைன்னால் மனைவிக்கு நோய் ஏறும், உடனே வைத்தியம் செய்யி. பிள்ளைகளுக்கு பிரைவேட் வாத்தியா ஒரு தனி பள்ளியில் வச்சு பயிற்சி கொடு, ஏதோ பரிகாரம் செஞ்சு போயிட்டாரு. அதுக்காக போய் அதையே சிந்திச்சுட்டு இருக்காது. பிள்ளைகள் படிக்கலை, நோய் வந்து பிள்ளைகள் நோய் வந்து மருத்துவம் செய்யி, மனைவிக்கு நோய்க்கு வந்தால் மருத்துவம் செஞ்சுக்க, தாய் நோய் வந்தால் மருத்துவம் செய்யி, அதையே சிந்திச்சு ஏன் இருக்கிற? வேலை முடியுதில்லை, கடமை செஞ்சு போயிட்டு இருக்கணும். இப்படி எல்லாம் உடனுக்குடனே முடிவு எடுக்கின்ற ஆற்றல் புண்ணியவான்களுக்குத்தான் உண்டு. ஏனால் பிள்ளைகள் படிக்கலை பிள்ளைகள் படிக்கலை முட்டிக்கிட்டே இருப்பான். அப்படி யார் தேவையில்லாத சிந்திச்சுட்டே இருப்பான். இதுக்கு பரிகாரம் ஒன்றே ஒன்று, அன்னதானம், அன்று அல்லது திருவடி பூஜை என்று உணர முடியாது. ஆசான் ஒப்பிச்சுக்கிறான், என்னப்பா மனைவிக்கு நோய் இருக்கப்பா, எனக்கு அவள் தான் துணை, கடைசி வரலும் அவன் தான் துணை இருக்கிறான், அவள் அடிக்கடி நோயாய்ப்படுறப்பா, நீ தான் அருள் செய்யணும்னு கேட்க மாட்டான். சரி, அது ஒரு சரி, ஆசானு கேட்கிறோம், அருள் செய்கிறாள், இல்லை மாதம் அன்னதானம் செஞ்சுக்க. இப்படி ஏதோ ஒரு வகையில் தான் இந்த துன்பத்தை உடைக்க முடியும். குடும்பத்தை பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் ஒன்று திருடி பூஜை, மற்றொன்று அன்னதானம். வேறு வகையில ஒன்றுமே செய்ய முடியும், எந்த வகையிலும் ஒன்றுமே இல்லை, அது பரிகாரமே இல்லையா. அதுக்கு தான் ஜெயபகவான் உங்களுக்குன்னு சொன்னான்.